ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிறுகிழங்கு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்குல வந்து மண் நிறைய இருக்கும். நான் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சிட்டக்கப்புறம் மண்ணை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கையிலையே தேய்ச்சா இந்த மாதிரி வந்துடும் ஈஸியாக. அப்படி தேய்க்கிறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னா அரிசி சாக்கில் தேய்ப்பாங்க, அப்படின்னு தேய்ச்சிக்கலாம். அதுவும் சிரமமாக இருக்குதுன்னா நம்ம உருளைக்கிழங்கு தோல் சீவோம்ல, அந்த மாதிரி கத்தியில் இல்லைன்னா அருவாமனையில் லைட்டாக சீவிக்கலாம். இப்போ அந்த கிழங்குல வந்து அங்கங்கே குட்டி குட்டி வேர் இருக்கும், இன்னும் மண் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். பாதி தான் போயிருக்குது, தோலில் போயிருச்சு, அந்த வேரில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ முழுசாக தோல் சீவிட்டு மறுபடியும் கழுவணும். பாருங்கள், முழுசாக நான் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் கழுவிட்டு கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். வேக வைக்கிற வரைக்கும் இதில் தண்ணியில் தான் போட்டு போட்டு இருக்கணும். ஏன்னா வாழைக்காலாம் எப்படி கலர் மாறும், அந்த மாதிரி இந்த கிழங்கும் கொஞ்சம் லைட்டாக கருப்பு கலர் ஆயிரும் தண்ணி இல்லாட்டி. அதனால தான் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சிடணும். இது பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். இந்த கிழங்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ தான் கிடைக்கும். மார்கழி தை மாதம் தான் ரொம்ப சீசனு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிழங்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு சொம்பு சுடுதண்ணி வச்சுருக்கேன். கிழங்கு வேகறதுக்கு லேட்டாகும், அதனால் சுடுதண்ணி ஊற்றுனோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதனால் இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து இது வேக வைக்கையில் போடணும். அதுக்காக அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயமும் போட்டு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளில் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். உப்பு வந்து இப்போ நான் சேர்க்கலை. இப்போ 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். உப்பு வந்து அப்புறமா நம்ம தாளிக்கையில் சேர்த்தா போதும், இல்லைன்னா வேகாது. அதனால தான் இப்போ வந்து இப்படி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றுனோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் தண்ணி ஊற்றுறது, சுடு தண்ணி ஊற்றுறது. அப்படியே இப்படி வேக வச்சிடணும். இப்போ இந்த பாத்திரம் வந்து எனக்கு பத்தலை, நான் மாற்றி ஊற்றிருக்கேன் அந்த பாத்திரத்தில். பாருங்கள், வெந்து வந்துட்டுருக்குது. கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஒரு 1/4 மணி நேரத்துலேயே வெந்துடும் இப்படி சுடுதண்ணி ஊற்றுனோம்னா. இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். மறுபடியும் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை, நம்ம வீட்டு மசாலா மட்டும்தான். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் இப்போ தான். இப்போ தாளிக்கையில் தான் போடணும். இப்போ இந்த தாளிக்கையில் உப்பு போட்டால் ஒட்டாதுன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு இன்னொரு 10 நிமிஷம் ஆகும். அப்போ தான் நல்ல கிரேவியாட்ட நல்லா ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வரும். அந்த அளவுக்கு வேக வைக்கணும். அப்போ தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி வரும். இந்த சுடு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வாங்கி செய்யணும் போல் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. Bye friends.